ஓம் சரவணபவ. முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் முருகப்பெருமானுக்கு தினந்தோறும் ஏற்றக்கூடிய தீபமானது உங்கள் மனதின் அறியாமை இருளை விலக்கிக் கொண்டே வரும். உங்கள் அறியாமை குறைந்து கொண்டே வரும். உங்களுக்குள்ளே ஒரு தெளிவு பிறந்து கொண்டே வரும். நீங்கள் செய்த பாவங்கள், அறியாமையால் செய்த பாவங்கள் அது என்னவென்று உங்களுக்கு புரியும். அதனை நீங்கள் உணரக்கூடிய அந்த நேரத்தில் அந்த பாவமானது உங்களை விட்டு விலகும். உங்களுடைய கர்ம வினையானது குறையத் தொடங்கும். எல்லாமே ஒரே நாளில் நடந்து விடாது. நம்பிக்கையோடு பொறுமையாக நீங்கள் எந்த அளவிற்கு முருகப்பெருமானை நினைத்து வழிபடுகிறீர்களோ, முருகப்பெருமானுக்கு நாள்தோறும் தீபம் ஏற்றி வீட்டின் இருளை நீங்கள் அகற்றும் பொழுது உங்கள் மனதின் இருளை அகற்ற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறீர்களோ, அந்த அளவிற்கு உங்கள் வாழ்க்கையில் ஒளி சிறப்போடு விளங்கக்கூடும்.